திருவள்ளுவர் இந்துதான் சொல்லுகிறார் நமது கவியரசு கண்ணதாசன். அவர் என்ன சொல்லுகிறார் கவியரசு கண்ணதாசன் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கப் போகிறோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் பிறந்த நாள் வைகாசி மாதம் அனுச நட்சத்திரம் நாளான நேற்று கொண்டாடப்பட்டது. வைகாசி மாதம் அனுசம் நட்சத்திரத்தில்தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்பதை தனித்தமிழ் இயக்கம் தொடங்கி தமிழுக்கும் சைவத்துக்கும் தொண்டாற்றிய தமிழறிஞர் மறைமலை அடிகளால் ஆய்ந்து அறிந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். 1935ஆம் ஆண்டு திருவள்ளுவர் திருநாள் கழகம் என்று அமைப்பு சார்பில் மே மாதம் 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் தமிழில் வைகாசி மாதம், அதாவது மறைமலை அடிகளை தலைவராக கொண்டு திருவள்ளுவர் திருநாள் கூட்டம் என்ற பெயரில் திருவள்ளுவர் பிறந்த நாள் சென்னை பச்சையப்பன் கல்லூரி மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. பெரும் புலவர்களும் திருவள்ளுவர் திருநாள் கழகத்தின் தலைவருமான கா. நமச்சிவாய முதலியார், தமிழ்த்தென்றல் திரு வி. கா. தே. போ. மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட தமிழறிஞர்கள் இந்த 2 நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் தலைமை உரையாற்றிய மறைமலை அடிகள், கிறிஸ்து பிறப்பதற்கு 30 ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் பிறந்தார் என்பதுதான் ஆராய்ந்த கண்ட முடிவாகும். திருவள்ளுவர் திருநாள் கழகத்தினர் 1935 மே 18ஆம் தேதி சென்னையில் ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தின் முடிவில் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் கோயிலுக்கு சென்று திருவள்ளுவரை வழிபட்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் வைகாசி அனுசதனத்தில் அந்த அனுச நட்சத்திரத்தில் மயிலை திருவள்ளுவர் கோயிலில் அவரது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வழிபாடும் நடத்திருக்கிறது. அதையொட்டி திருவள்ளுவர் கோயிலில் நேற்று பிரதான நாள் விழாவாக முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டிருக்கிறார். மாலையில் ஆளுநர் மாளிகையில் திருவள்ளுவர் திருநாள் விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த விழாவுக்கான அழைப்புதலில் காவி உடையும் திருநீரும் ருத்ராஜையும் அணிந்த திருவள்ளுவரினுடைய புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. இது திருவள்ளுவரை இந்து மதத்தைச் சேர்ந்தவராக சித்தரிக்கும் முயற்சி என்று கண்டனங்களும் எழுந்து வந்தது. கவியரசு கண்ணதாசன் 1970களில் ஆரம்பத்தில் இருந்து இந்து மதத்தின் தத்துவங்களை பற்றியும் அவை நம் வாழ்க்கையில் எப்படி பயணிக்கின்றது என்பது பற்றியும் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற பெயரில் தொடர் கட்டுரை எழுதினார். பின்னர் அது நூலாகவும் வெளிவந்தது. அந்த தொடரில் வள்ளுவர் ஒரு ஹிந்து என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டி தனி அத்தியாயமே எழுதியிருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள். அதிலிருந்து சில பகுதிகளை நமது கடையர் டிவியில் பார்க்கப் போகிறோம். இறைவன் என்ற சொல் கடவுள் என்ற பொருளின் வள்ளுவனால் 2 இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
ஐந்தாவது குறளில் இருள்சேர் இருவினை சேரா இறைவன் என்றும், 10வது குறளில் பிறவி பெருங்கடல் நீத்துவர் நீத்தார் என்று மேற்கோள் காட்டுகிறார். அதாவது இறைவன் அடிசேராதார் என்றதும் அது ஆளப்படுகிறது. கடவுளை இறைவன் என்று பௌத்தர்களோ முஸ்லிம்களோ கிறிஸ்தவர்களோ கூறத் தொடங்குவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே வள்ளுவன் கூறியிருக்கிறார். மற்றவர்கள் பின்னால் எடுத்துக்கொண்டார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குறளில் வரும் வானுறையும் தெய்வமும் இந்துக்களுக்கு மட்டுமே உண்டு. தெய்வம் வானத்தில் இருக்கிறது என்பதை மற்ற மதத்தவர்கள் ஒத்துக்கொள்வது இல்லை. பிறவி பெருங்கடல் என்று இந்துக்கள் மட்டுமே குறிப்பதனால் நான் முன்பு சொன்ன அந்த குறள்களும் வள்ளுவன் ஓர் ஹிந்து எனவே காட்டப்படுகிறது. இவ்வாறு வள்ளுவ பெருந்தகை தொட்ட இடமெல்லாம் இந்து கடவுள்களையும் இந்துக்களின் மரபுகளையும் கூறுவதனால் அவரும் ஒரு இந்துவே என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாத உண்மை. அவரை தூக்கத்தில் தட்டி எழுப்பியிருந்தாலும் இறைவா என்றுதான் சொல்லியிருப்பார். அறத்துப்பாலில் காணும் அறமும் பொருள்பாலில் காணும் பொருட்களும் தமிழர்களுக்கு மட்டும் உரியதாகவே அன்று இருந்தன. ஆகவே தமிழரான வள்ளுவர் ஒரு ஹிந்து, இந்துவான வள்ளுவர் ஒரு தமிழரே, ஒரு தமிழன் என்பதே எனது துணிவு என்று கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வள்ளுவரை பற்றி மேற்கோள் காட்டிய செய்திகளை நாம் பார்த்தோம். திருவள்ளுவருக்கு காவி உடையால் மீண்டும் சர்ச்சை, ஆளுநர் ரவிக்கு தலைவர்கள் எதிர்ப்பு. தமிழக அரசு சார்பில் திருவள்ளுவர் தினம் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் பொங்கலுக்கு மறுநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்று அரசு விடுமுறை நாளாகும். இந்த ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருவள்ளுவர் பிறந்த நட்சத்திர தினமான நேற்று ஆளுநர் மாளிகை வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பாக காவி உடையுடன் கூடிய திருவள்ளுவர் படத்துக்கு ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தியிருக்கிறார். மேலும் ஆளுநர் மாளிகையின் பாரதியார் மண்டபத்தில் நடந்த திருவள்ளுவர் தின விழாவுக்கான அழைப்புதலில் காவி உடையில் திருவள்ளுவர் படம் இடம்பெற்றிருந்தது. இது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ஆளுநருக்கு எதிராக கண்டன குரல்கள் எழுந்து வருகிறது. சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் கூறுகையில், நமது கெட்ட நேரம் இதுபோன்ற ஆளுநர் நமக்கு வந்து வாய்த்திருக்கிறார். ஏற்கனவே திருவள்ளுவருக்கு அவர் காவி உடை அணிவித்து சர்ச்சை ஏற்படுத்தியது. திரும்பவும் திருவள்ளுவருக்கு காவி உடை என்றால் ஆளுநரை என்னதான் செய்ய முடியும்? வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை என்று சொல்லுகிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், திருவள்ளுவருக்கு சாதி, மொழி, மதம் என்பது கிடையாது. அவருக்கு காவி உடை அணிந்து சித்தரிப்பது ஏற்க முடியாது. தமிழ் இனத்தையும் திருவள்ளுவரையும் அவமானப்படுத்தும் ஆளுநரின் செயல் கண்டிக்கத்தக்கது என்று சொல்லுகிறார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறும்போது, ஆளுநர் ரவி அரசு அங்கீகரித்த திருவள்ளுவர் படத்தை மாற்றி சாதி மத சமயம் சார்ந்து வெளியிடுவது சட்டத்துக்கு புறமானது. சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கும் ஆளுநரே இப்படி செய்வது கண்டனத்துக்குரியது, வருத்தத்துக்குரியது என்று சொல்லுகிறார். திராவிட கழக தலைவர் கி. வீரமணி அவர்கள் தமிழக அரசை மட்டுமல்ல தமிழக மக்களையும் அவமானப்படுத்தும் வகையில், இழிவுபடுத்தும் வகையில் தொடர்ந்து திட்டமிட்ட வகையில் செயல்படும் ஆளுநரின் செயல்களை எதிர்த்து போராட்டம் நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது, திருவள்ளுவருக்கு பாஜக காவி உடையும் திராவிட கட்சிகள் கருப்பு உடையும் அணிவிக்கிறார்கள். அதிகாரத்தில் இருப்பதால் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப செய்கிறார்கள். திருவள்ளுவருக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று கூறியிருக்கிறார். இது தவிர பல்வேறு தமிழ் அறிஞர்களும் தங்களது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பாஜகவின் சமூக வலைதள பிரிவு பார்வையாளர் அர்ஜுனமூர்த்தி தனது சமூக வலைதள பக்கத்தில், திருவள்ளுவரின் உடைக்கு எந்த வரலாறும் ஆதாரமும் இல்லை. வள்ளுவர் வெண்ணிற ஆடை அணிந்திருப்பதை யார் கண்டது? எங்கேயாவது ஆவணப்படுத்தியது உள்ளதா? ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறதா? வள்ளுவர் என்ன உடை அணிந்திருந்தார் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் உள்ளதா? வள்ளுவரை ஞானியாகவும் தெய்வமாகவும் பார்ப்பதனால் முதல் சித்தராகவும் தமிழ் இலக்கியத்தின் தந்தையாகவும் கருதப்படும் அகஸ்திய முனிவரைப் போன்று காவி உடை அணிந்து வணங்கி வருகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்.